வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க மீனா வந்துட்டு. அதுக்கப்புறம் முத்துவும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. போலீஸ் வந்துட்டு அவங்களோட வண்டியை சீஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரோகிணி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போது விஜயாவும் மனோஜும் ரெண்டு பேருமே சேர்ந்து போய் அவங்கள பெரம்பாலியை அடிக்கிறாங்க. உடனே கண் முழிச்சு பார்க்குறாங்க. என்ன ஆண்டி பண்ணுறீங்க, என்னால் வலி தாங்க முடியல, தயவு செஞ்சு விட்டுருங்க, அவங்க சொல்கிற மாதிரிலாம் எனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, என்ன இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்கு இல்லையா, நீ கொஞ்சம் இந்த வலியை தாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. ஐயோ ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களே, என்னால் தாங்கிக்க முடியலையே இந்த வலியே, எனக்கு இந்த பைத்தியம் பிடிச்சிற மாதிரி இருக்குது, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே கேட்காம மனோஜ் வந்து போட்டு அடிச்சிடுறாங்க. ரோகிணி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இவங்க சரியான முட்டாளுங்களாக இருக்காங்க, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரோகிணி வந்துட்டு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி எல்லாரும் நடக்க போகுது நம்ம.